Hello friends, praise the Lord. நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது Zion cooking tamil. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, சிறுபருப்பு தேங்காய் வச்சு பணியாரம் பண்ண போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பணியாரத்துக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். அரை கிலோ தோசை மாவு எடுத்து வச்சுருக்கோம். 50 கிராம் சிறுபருப்பு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு சின்ன கப்பில் வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கப் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கோம். இது கூடவே ஒரு கப் துருவின தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம பணியாரம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துட்டோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு சிறுபருப்பை லேசாக வறுத்துக்கலாம். சிறுபருப்பை வறுத்து செய்யும்போது பணியாரத்தோட டேஸ்ட்டும் மணமும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ சிறுபருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம சிறுபருப்பு வறுத்த அதே கடாயில் நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை காய்ச்சிக்கலாம். இந்த பணியாரம் நம்ம எப்படி செய்ய போகிறோன்னா, வெல்லத்தை காய்ச்சி தேங்காய் சிறுபருப்பு எல்லாம் சேர்த்து ஸ்டஃபிங் வச்சு செய்ய போகிறோம். பாருங்கள், நமக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வெல்லத்தை வடிகட்டிக்கலாம். வறுத்த சிறுபருப்பை நம்ம நல்லா பவுடராக அரைச்சிட்டோம். இப்போ காய்ச்சின வெல்லத்து கூட இந்த சிறுபருப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம காய்ச்சி வடிகட்டின வெல்லத்தில் அரைச்ச சிறுபருப்பை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த துருவின ஒரு கப் தேங்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து அரைச்ச சிறுபருப்பை சேர்த்துக்கலாம். வாசனைக்காக ஒரு 3 ஏலக்காய் இடித்து வச்சுருக்கோம், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ஆகணும், அதுதான் சரியான பதம். உருட்டுனா நம்ம கையில் உருண்டை பிடிக்கிற மாதிரி வரணும்.
நல்லா தண்ணிலாம் வற்றி நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ ஆற வச்சு கையில் உருண்டை பிடிச்சா அழகாக உருண்டையாக வரும். இதுதான் சரியான பதம். இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம உருண்டை பிடிச்சி ஸ்டஃபிங் பண்ணி பணியாரம் செய்ய போகிறோம். இப்போ உருட்டி காட்டுறோம் பாருங்கள். பாருங்கள், உருண்டை பிடிச்சா எப்படி ரவுண்டாக அழகாக லட்டு மாதிரி வருதுன்னு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ பணியாரம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ தோசை மாவில் ஏற்கனவே நம்ம காமிச்ச அரிசி மாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவு சேர்க்கும்போது மாவு நமக்கு நல்லா கெட்டி பதத்துக்கு வரும். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூனு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு பணியார சட்டி வச்சுருக்கோம். பணியார சட்டி சூடாயிடுச்சு. நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது பணியாரம் நமக்கு ரொம்பவே மணமாக இருக்கும். ஏற்கனவே நம்ம உருண்டை பிடிச்சி வச்ச பூரணத்தை பணியாரம் மாவில் போட்டு அப்படியே நம்ம பணியாரம் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது மேலே நமக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். இதேமாரி நம்ம எல்லா பணியாரத்தையும் ஊற்றி எடுத்துக்கலாம். பணியாரம் ஊற்றி ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். வாவ், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். வாசனையே வேறு லெவலில் இருக்குது. பணியாரம் வெந்து நல்லா ப்ரௌன் கலராக எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம எல்லா பணியாரத்தையும் திருப்பி போட்டுக்கலாம். நம்ம சேனலில் 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம எல்லாத்தையும் திருப்பி விட்டாச்சு. இது ஒரு நிமிஷம் வெந்தால் போதும். வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு பணியாரம் சூப்பராக வெந்துருச்சு. பணியார கம்பி வச்சு எல்லா பணியாரத்தையும் குத்தி எடுத்துடலாம். நம்ம எல்லா பணியாரத்தையும் சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ புட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நம்ம வச்சுருக்க ஸ்டஃபிங்கு நல்லா வெந்து சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.